ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து நான்காம் திருமொழி ஏழாவது பாசுரம். இது திருப்பியும் காழிச்சீராம விண்ணகரம் தான். எப்படி இருக்கு பாருங்க இந்த பாசுரம். பொருவில் வலம்புரி அரக்கன் முடிகள் பத்தும் புற்று மறிந்தன போல புவிமேல் சிந்த செருவில் வலம்புரி சிலக்கை மலைத்தோள் வேந்தன் திருவடி சேர்ந்து உய்கிற்பீர். திரை நீத்து எள்கி மருவி வலம்புரி கைதை கழியூடு ஆடி வயல் நன்னி மழை தரு நீர் தவழ்கால் மன்னி தெருவில் வலம்புரி தரளமீனும் காழிச் சீராம விண்ணகரே சேர்மின் நீரே. பொருவில் வலம்புரி அரக்கன் முடிகள் பத்தும் புற்று மறிந்தன போல புவிமேல் சிந்த செருவில் வலம்புரி சிலக்கை மலைத்தோள் வேந்தன் திருவடி சேர்ந்து உய்கிற்பீர். திரை நீத்து எள்கி மருவி வலம்புரி கைதை கழியூடு ஆடி வயல் நன்னி மழை தரு நீர் தவழ்கால் மன்னி தெருவில் வலம்புரி தரளமீனும் காழிச் சீராம விண்ணகரே சேர்மின் நீரே. முதல் யாருடைய திருவடிகளை அடைய வேண்டும் என்று சொல்கிறார். இந்த இடத்துல ராமனை சொல்கிறார்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ பொருவில் வலம்புரி அரக்கன் முடிகள் பத்தும். பொருவில்னா சண்டையில், வலம்புரினா வலிமை நிறைந்தவன். வலம்புரி சங்கு இல்லை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வலம்புரி சண்டை செய்வதற்கு தேவையான எல்லா வலத்தையும் பெற்றவன், வலிமையையும் பெற்ற அரக்கனான ராவணனுடைய முடிகள் பத்தும், அவனுடைய 10 தலைமுடிகளும் புற்று மறிந்தன போல. புற்று இந்த ஒரு பாம்பு புத்து உடைச்சா எப்படி செதறும் பாருங்க, அது மாதிரி புற்று மறிந்தன போல பொல பொலவென்னு புவி மேல் சிந்த, தலைகள்லாம் புவி மேல் சிந்த, சிந்தங்கிற வார்த்தை போட்டிருக்காரு பாருங்க. சிதறான் போடாமல் சிந்த ஒரு தூள் மாதிரி விழுந்ததுன்னு நம்ம கற்பனைக்கு வரும்படியாக சொல்கிறார் அவர். பொருவில் வலம்புரி அரக்கன் புடிமல் பத்தும் புற்றுமறிந்தன போல புவி மேல் சிந்த செருவில் வலம்புரி சிலைக்கை. அதே மாதிரி தான் செருவில்னா திருப்பி சண்டையில், அதே மாதிரி தான் வலம்புரி வலிமையுடைய சண்டை போடுவதற்கான எல்லா வலிமையையும் சிலைக்கை தன்னுடைய கையில் உள்ள வில்லுனாலே உடையவன் அவன். மேலே இருக்கிற வலம்புரி அவனுக்கு என்ன வலிமைன்னு சொல்லலை. இங்கே பெருமாளுக்கு வந்து செருவில் வலம்புரி சிலைக்கை மலைத்தோள் வேந்தன், அதாவது சிலைதான் போரில் சண்டை போடுவதற்கான எல்லா வலிமையும் தருகின்ற அப்படி மலையை போன்ற தோளுடைய ராஜா அரசன் ராமன், அவனுடைய திருவடி சேர்ந்து உயிர்ப்பீர், அவனுடைய திருவடிகளை அடைந்து உயிர்ப்பீர், உஜ்ஜீவதற்கு வல்லவர்கள் நீங்கள். உயிர்ப்பீர்னா உங்களால் அதை செய்ய முடியும். அதான் திருவடி சேர்ந்து செய்ய முடியும். அந்த சுவாமி எங்கே இருக்கா அப்படின்னு சொல்வீரா அப்படின்னு ஆழ்வாரை கேட்டால் காழிச்சீராம விண்ணகரத்தில் இருக்கார். அந்த ஊர் எப்படி இருக்குது? திரை நீர்த்து எழ்கி மருவி வலம்புரி கைதை கழியூடு ஆடி வயல் நண்ணி மழை தரு நீர் தவழ்கால் மன்னி தெருவில் வலம்புரி தரளம் ஈனும் அப்படின்னு எல்லாத்தையும் படிச்சுட்டேன். வலம்புரினா சங்கம், அது திரை நீத்து கடலை விட்டுடுத்தது. எழுகி அங்கேருந்து வெளிப்பட்டு மருவி ஆசைப்பட்டு இந்த ஊருக்கு வருதான். அதாவது கடலில் இருக்கிற சங்கு இருக்குது பாருங்க, அந்த இடத்துல வலம்புரிங்கிறது சங்கு, மேலே வலம்புரிங்கிறது வலிமை. இந்த வலம்புரி இந்த சங்கு இருக்கே அது திரை நீத்துனா அலைகடலை விட்டு எழுகி ஆசைப்பட்டு, எழுகினா ஒரு வருத்தத்தோட, எழுகினா மருவினா ஆசைப்பட்டு இங்கே வருது. எந்த ஊருக்கு? இந்த ஊருக்கு வருது. கைதை கழியூடாடி, கைதைனா இந்த தாழம்பூ முளைச்சிருக்கிற கழிநீர், இந்த கடலில் வந்து இந்த பேக்வாட்டர்ஸ்ன்னு சொல்லுவாள், அதன் வழியாக கழியூடாடி, அது அந்த பேக்வாட்டர்ஸ் பக்கத்துலலாம் நிறைய தாழம்பூ மரம் இருக்குது, தாழம்பூ செடி இருக்குது, புதர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த கைதை கழியூடு ஆடி வயல் நன்னி அப்படி இப்படிமா வயலுக்கு வந்துடுத்து. எது? இந்த வலம்புரி சமுதிரத்தை விட்டு வந்து அந்த பேக்வாட்டர்ஸ் வழியாக, அதாவது தாழம்பூ புதர்கள் சூழ்ந்திருக்கிற பேக்வாட்டர்ஸ் வழியாக வயலுக்கு வந்து அங்கேயே நிற்கல. அது மழை தரு நீர் தவழ்கால் மன்னி, இந்த மழை நீர் போகிறதுக்கோசரம் ஒரு சின்ன கால்வாயெல்லாம் பண்ணியிருப்பான் ஊரில். அந்த மழை தரு நீர் தவழ்கால் மன்னி, அது மாதிரியான இந்த ட்ரைனேஜ் சிஸ்டம், ரெயின் ட்ரைனேஜ்னு புரிஞ்சுக்கோங்க. அதை போய் அடைஞ்சு தெருவில் வந்துடுத்து. இப்போ இந்த சங்கு தெருவில் வலம்புரி தரள மீனும், தெருவில் வந்த சங்கு அந்த தெருவில் முத்தை ஈன்றுகிறது. தரளம்னா முத்து, அதை ஈனுகின்ற காழி ஸ்ரீராம விண்ணகரே சேர்மின் நீரே. உங்களால் அந்த கற்பனை புரிஞ்சிக்க முடிகிறது. மேலே இருக்கிற ரெண்டு வலம்புரியும் அவருடைய பராக்கிரமத்தை சொல்கிறது, வலிமையை சொல்கிறது. கீழே பாசுரத்தில் இன்னும் ரெண்டு வலம்புரி வருது. அந்த ரெண்டு வலம்புரியும் சங்க சொல்கிறதுன்னு புரிஞ்சுக்கோங்க முதல்ல. இந்த கடைசி போர்ஷன் ஒரு தரம் பார்ப்போம். திரை நீத்து எள்கி மருவி வலம்புரி கைதை கழியூடு ஆடி வயல் நண்ணி மழை தரு நீர் தவழ்கால் மன்னி தெருவில் வலம்புரி தரள மீனும் காழிச்சீராம விண்ணகரே சேர்மின் நீரே. இதுதான் பாசுரம். பாசுரத்தை இன்னொரு முழுசா படிச்சலாமா? பொருவில் வலம்புரி அரக்கன் முடிகள் பத்தும் புற்று மறிந்தன போல புவிமேல் சிந்த செருவில் வலம்புரி சிலக்கை மலைத்தோள் வேந்தன் திருவடி சேர்ந்து உய்கிற்பீர். திரை நீத்து எள்கி மருவி வலம்புரி கைதை கழியூடு ஆடி வயல் நண்ணி மழை தரு நீர் தவழ்கால் மன்னி தெருவில் வலம்புரி தரளமீனும் காழிச்சீராம விண்ணகரே சேர்மின் நீரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.